எப்படி இருக்கு கதை பார்த்தீங்களோ?
வடிவா இருக்கிறதோ எனக்கு பிடிச்சிருக்கு தெரியுமா? மற்ற ஒரு வித்தியாசமா என் மேல சில படிக்கெல்லாம் வச்சுருக்கு.
நாலண்டைக்குள்ளேங்க நான் போயிருக்கீங்களோ?
நாலஞ்சு கிலோ போகலுமன்னா போத்தானே வேணும், கூப்பிட்டா போகத்தான் வேணும்.
நாலண்டைக்குள்ளே நீங்கள் போயிருக்கீங்க. நீங்கள் போட்டு வாங்க பா.
என்ன வேலை முடிஞ்சு கொடுத்து இல்லை கதவு முடிஞ்சு வேலை அப்புறம் என்ன பெரிய
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் நம்மு. இந்த நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டான் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். செந்திரண்ட புறா கூட்டு நிற்கிறாமன். ரெண்டு இப்போ ஜோசிப்புங்கள் என்னடா ஒரு புறா வீடியோ உண்டு இன்றைக்கு அப்படி ஒன்றுமே இல்லை. உங்களுக்கே எல்லாருக்குமே தெரியும் செந்துரன் வேலையை எடுத்தது. அப்போ இன்றைய தினம் செந்துரன் எல்லாமே முடித்து விட்டார். கதவை அப்படி ஒரு நம்பிக்கை எல்லாமே முடிச்சு கொண்டு இன்றைக்கு கதவு அநேகம் கொடுக்கக்கூடியமா இருக்கு. ஏனெண்டா அவர் இப்போ எடுத்து அஞ்சு ஆறு நாளுக்கு மேலே ஆயிட்டு போல இருக்கு. அப்போ அவரும் என்னன்னு சொல்ற அவைகளுக்கும் அவ்வளோ தூரத்துக்கு அவசரம் இல்லை. அதனால கொஞ்சம் பொறுமையாக தான் நாங்கள் கதவு செஞ்ச நாங்கள். ஆனால் அந்த க இந்த கதவு என்னன்னு சொல்கிறோம் எல்லா கதவோட வித்தியாசமாக இருக்கும் போல இருக்கு. என்னென்னா நெட் எல்லாம் வாங்கியிருக்கிறார், குண்டு எல்லாம் வேறு வித்தியாசமாக எல்லாம் இருக்கு. அப்போ அதனால ஒரு பிரச்சனையுமே இல்லை. அப்போ நாங்கள் இன்றைக்கு அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அப்போ வீடியோவுக்கு போகிறது முன்னுக்கு அங்கே சேனலுக்கான ஃபர்ஸ்ட் டைம் வாரீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பண்ண கிளிக் பண்ணா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். இப்போ வாங்கோ சொல்கிறதுக்கு அகல நானே சொல்லுவோம் வீடியோக்களை போடலாம்.
ரைட், ஓகே. பெயிண்ட் வேலை தொடங்கியாச்சா? மான் இந்த ரெண்டு கொண்டுக்கு சுவப்பா. மான் புனச்சல் நீயே போய் அடிக்கணும். ஆமான். ஆனாண்டே வெயில காணையில காற்று தான் நிற்கிதேனே. நிமித்தி வச்சு கடைசியா டச்சப் பாப்போம் மான்.
மான் அதுக்கு கோட் கலர் வருமா?
இதுக்கோ
இந்த இடை இடையக்கா கோட் கலர் வரும்.
அதை ஆட்டி விடுறேன், ஆட்டி விடுறேன், அதை ஆட்டி விடுறேன்.
ஆ ரைட், கடைசி ஆத்துவோமா?
சரிங்க பாருங்க, இனிமே தகரம் அடிக்க போறோம்
இல்லை இல்லை போட்டு மேலே எடு.
பாருங்க.
ஓகே ரைட், அப்படி போடு. சரி ம் சரி
ரைட், தரம் வச்சுட்டீங்களா? அடிக்கிறே இல்லையா அப்ப?
அடிக்க தான் மற்ற தரம் வைக்காம அடிக்கிறேன்.
ஏன் ரெண்டு தகரம்?
இந்த டிசைன் இந்த இதுக்குள்ளே வேலை மறையுது.
அது இந்த சீரகம்
ஆ அதே நீங்கள் ஒரேடியா வட்டி இருக்கலாம், அப்படி வெட்டையில.
வெட்டியில தாரம் காணாது, நாலடி தான் பாரு மகளம்.
தாரம் அகலத்தால காணாதபடியால் பாதி துண்டு வரும்.
ஆ அப்படியா? சும்மா தெரியா, சும்மா கேட்டு பார்த்தேனே.
தெரியாத விட நான் கேட்குறது.
ம்
தெரியாம கேட்கலாம், தெரிஞ்சா கேட்கலாம்.
உங்களையும் மாண்ணா குயிக் போல இருக்கு சந்திரன். ரிவர்ட் அடிக்க நீங்க ஒண்டை அடிக்கிற நேரம் இதுவா அடிச்சுட்டு வர காய்ச்சல் ஆளுக்கு இன்றைக்கு உஷாரு கொஞ்சம் காணா.
காய்ச்சலா போலாமா?
இந்த வேலையை பிடிச்சா கதைக்க கூடாது, வேலையை செய்யணும்.
எப்படி கதை
கதை விளாச்சிட்டீங்கன்னா வாண்ணா.
எப்படி கதை குழைச்சிட்டா அது நான் இனி வேலைக்கு வர நான் கூப்பிடாங்க.
ஓ
அதுபடி உஷாரா நிப்பீங்களோ?
கதை குழைச்சிட்டா எல்லாத்தையும் கரவுண்டு பயமா சின்ன வைக்காங்க.
இல்லை நீங்க அடிங்க அப்படி.
இல்லை வைக்காங்க.
தார ரோட்டு அடிங்க.
சரி உங்களோட விருப்பம் வைக்கிறதா வைங்க.
தான் கேட்குறேன்.
கரெக்டா.
சின்னனும் கலந்து வைக்கிறீங்களோ?
ஓ ரிவர்ட் அது வாங்க போட்டாருன்னு காணையில் வாங்க போன இருக்கிற ரிவர்ட் அடிப்பு கலந்து மாதிரி.
சரியோ, அதை கலந்து மாறி ரெண்டு மாறி வைங்க. பெருசும் சின்ன வைங்க. ஓகே
ஓகே,
பாய்.
பின்னிக்கெல்லாம் கருப்பு பெயிண்ட் ஏற்றணும்.
நான் இதுக்கெல்லாம் அப்புறம் அடிக்கிட்டா நான் உனக்கு கடைசியாக அடிச்சு விடுத்து.
அந்த கதவு வேலை முடிஞ்சது, பெயிண்ட் மட்டும் மடுத்து
ஓ
ம்
என்ன நீங்கள் கலந்து மாறி வைங்க. சின்ன பெருசுமாங்க.
இருக்கிறதான் வைக்கிறேன், அடிச்சு கொண்டு போங்க.
ஏ அங்கே கிடக்கு பாருங்க பெருசு.
கணக்கை கழி கேட்குறேன்.
இங்கே பாருங்க.
குழம்பி போடு வேற வேற. இந்த கொட்டையே உழப்பமா நிற்கிறாரு. என்ன அவருக்கு வேலை அடுத்த வேலையில் ஒன்று இருக்கு முக்கியமானது. அவையல் போன் அடிச்சு ஆழம் இன்றைக்கு சரி.
அது அது சங்கதி.
ஓ அதான் குழம்பி கொண்டு நிற்கிறேன்.
அதான் நான் குழம்பு சொன்னிக்கிறேன்.
ம் அதுவும் போப்பறீங்களா சந்திரன்? எத்தனை மணிக்கு
இப்போ பூ
போகணுமே? நான் இல்லாடிண்டே சரி என்ன
பூவாட்டி இன்றைக்கு சரி
அது அதுதான்.
லொக் போட்டு பாருங்க.
அது மாமா பார்த்து கொண்டு இருக்கிறார். அதாவது எங்க மாமா விட்டாண்டே வேலைக்கு போய் கொண்டே இருக்கிறார். தம்பி கதவா தாண்டி தாண்டி போறானா. அப்ப அதனால கதவை போட வர சொன்னாரு என்ன.
அவுட்கோல் கதவு செய்யணும்.
ஓ
நான் சொன்னா இதான இதுக்கு பிரச்சனை உண்டு. இங்கே பாருங்க,
ம்
உங்களுக்கு சொல்ல சொல்ல நீங்கள் கேட்கவும் மாட்டீங்க.
நீங்கள் கண் இதை மாற்றுங்க சுரைய,
அது சிறிய மாத்தையில் ஆகும். அது ஒரே
அது சொல்லுவாத கொஞ்சம் கேட்குற குறைவுங்க செந்திர.
ஒரே ஒரு சுரிய கிடக்கு.
ஓ ஓமுங்க. என்ன என்ன கலட்டுறீங்க? புடுங்க. திருப்பம் திருப்பம் புடுங்குவீங்க.
இல்லை இல்லை, முன் சுரையை புடிங்கி கொண்டு வருது.
ம்
அப்ப ஏதோ பிழைச்சிட்டு போல இருக்கு.
பெருசாக போடுங்க. டிமாண்டை கொடுத்தா நீங்களா பெரிய ரிவேட்டை மொத்தத்தை போடுங்க. சின்ன போடாங்க. பெரிய ரிவேட்டை போட்டாங்க. அது என்னென்று சொன்னால் சின்ன ரிவேட்டுக்கும் பெரிய ரிவேட்டுக்கும் ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. மொத்த ரிவேட்டுன்னு சொன்னா தான் அதுக்கு சரியாக கொஞ்சம் தாரத்தை வந்து டைட் டைட் பண்ணி கொண்டு இருக்கும்.
ஆ
சின்ன ரிவேட்டுன்றா டக்குன்னு புடுங்கப்படுது.
அதான் பிரச்சனை.
அதான் பிரச்சனை. கலந்து மாறி கடைக்காரர் தந்து விட்டாங்க. சின்ன பெருசுமா தந்து விட்டாங்க ரிவேட்டை.
அதான் பிரச்சனை.
இது இது சின்ன ரிவேட்டு, இது பெரிய ரிவேட்டு. அவங்க மாறி நாங்கள் சைஸாக கொடுக்க கொஞ்சம் சின்ன சைஸை தந்து விட்டாங்க. ஆனால் ரெண்டு முறை அளவு தான் மாறி தந்து விட்டோம்.
ஆ
அதான் நாங்கள் ரிவேட் அடிக்க புடுங்கப்படுது.
குடிவிடாத அம்மா, பிரச்சனை இருக்கு இருக்குல்ல கண்ணுக்குள்ள வேலை இல்லை, கதவு முடிச்சு வேலை இல்லை.
ஆ
நீங்கள் புணச்சல் மேலே அடிச்சுட்டு கம்மாலையில் நீங்கள்
அது புனச்சல் அடிக்காட்டி சின்ன சின்ன புனச்சல்ல போட்டாலும் பிரச்சனை இல்லை, நிற்கும் கலர்.
நீங்கள் கதவு நிற்கும் நீளம் பார்த்தா இல்லை.
நீளங்கான சொல்லுவீங்க.
ஓ அதைத்தான் நான் சொல்கிறேன். அதுக்காக தான் புணச்சல் அடிக்கணும்.
ஆ தூண்ட நீளங்கானாது.
நீளமா நீளம் அடிக்கணும். அது ஒன்றரை ஒன்றரை அடி தூண் போட்டு
என்ன தாங்க என்ன உள்ள கட்டுறதான் அதை எடுங்க.
அந்த கம்பி உள்ள போய் உள்ள போயிட்டு
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டம் நெட் அடிக்கணும். இங்கே பாருங்க, இன்னும் வடிவா இருக்கும் நெட். உண்மைக்குமே நல்லா இருக்குல்ல நான் நெட் அடிக்கிறதா?
ம்
நான் உண்மைக்குமே கதவை போட்டோவை பார்த்துட்டு வடிவில்லை என்னச்சேன்.
வடிவ என்ன
ஓ, கதவை போட்டோவை பார்த்துட்டு இன்னும் ஒரு மங்களா கிடக்குன்னு உண்மைக்கு.
அது போட்டோ கிளியர் இல்லை.
ஆ
அது போட்டோ போட்டோ கிளியர் இல்லை.
அதுதான் உண்மைக்குமே எல்லா கதவு காட்டியும் இந்த கதவு வடிவா இருக்கு போல இருக்கு எனக்குண்டா.
ஜோடியை அணைச்சி வைப்பேன் பாருங்க வடிவ கதை வந்து.
ம் மாண்ணா விளையாடி செண்டை கதவு செஞ்சிருக்க மாட்டீங்க. மாண்ணா வந்து கிடுகு ரெண்டு வேலை செய்யறது ஸ்பீட் தான்.
ஆ மானை பிடிக்கிட்டான்.
அதுதான்.
உண்மையாவோ?
ம் உண்மையாதான்.
எனக்கு இப்போ உங்களோட வேலையை முடிச்சு போட்டு ஃபுல் டைம் கொஞ்சம் வேலை இருக்கு, அங்கே எங்கே செய்வோம்.
நானும் இந்த வேலையை முடிச்சுட்டு அங்கே இல்லை போய். நான் மட்டும் என்ன ஒரு வேலையை மட்டும் பார்க்குறேன். எவ்வளோ வேலை
வேலையும் கிடாக்கட்டானே
எவ்வளோ வேலை நானும் செய்கிறேன்.
ரைட், அடுத்து என்ன செந்திரன் இது?
இதுதான் தீவைகள்.
தீவகனி பாப்போம். அம்மானே ஏன் இப்படி டிசைன்,
தூக்கி காட்டுங்க பாப்போம்.
ம்
ஏன் இப்படி ஒரு டிசைன்?
அது போட்டோல வச்சு தான் நாங்கள் கிடாக்கு.
அடடே, போட்டோல இருக்கிற மாதிரியே செய்வீங்க அப்படி.
போட்டோல இருக்கிற மாதிரி தான் கொடுக்கணும். அப்புறம் அது என்ன குழம்பு
அதானே வடிவோ வடிவில்லையோ அவையில் கட்டது போலயே கொடுப்பீங்களோ?
பின்ன அப்புறம் நாளை அவியல்.
அப்புறம் வீட்டுக்காரர் கேட்டால் தாங்கள் ஒரு டிசைன் கொடுப்பேன், நீங்கள் ஒரு டிசைன் போட்டிருக்கேன் என்று கேட்டால் அதெல்லாம் கேட்கக்கூடாது.
அதுவும் அதுவும் சரிதான்.
அதுக்காண்டி தான் நாங்கள் கேட்ட மாதிரி அடிக்கிறோம்.
ம்
ஏன்னா என்ன விட்டுங்க
வேற சொப்பினோட கிடந்துச்சு.
ரைட், கதவு வேலை முடியுது. என்ன சந்திரன்
ம் எப்படி எங்க
தேப்பட்டி அளந்த இதுக்கும் போடுறது?
இல்லாமல் அளவு இல்லாமல் செய்யலாம், எல்லாமே அளவு தான்.
ம்
அளவை பாருங்க
படிக்கிறீங்கள்.
அவர் இல்லை, அவர் அப்படிதான் கொஞ்சம் வித்தியாசமான ஆளுன்னு தானே. இஞ்சி இஞ்சி ஆளே இருக்க பாருங்க. வாங்க இஞ்சால வாங்க, இப்படி வாங்க. ஆளும் ஒரு வெல்டிங் வேலை செய்யறாராம். ஆனா
ஆ அடிக்கடி அடிக்கடி கலர் மாற்றுவார்.
அதான் மோட்டர் சைக்கிள கலர் மாதிரி எனக்கு வேலை.
கலர் மாற்றுவார்.
கொஞ்ச நாள் பொண்ணு எங்களார் மாத்துவேன் செய்யக்கூடிய ஆள் வர
ஏன்னு பண்ண அதுக்கும் கரப்படிச்சு விட்டீங்க சில்லுக்கு
எதுக்கு இல்ல இல்ல வேலை முடிச்சு கொடுப்பீல நீங்க ரெண்டு பேரும் தளவு
முடிஞ்சது இல்லை. அப்புறம் என்ன அது பையன் இருக்க டச்சை பறிக்கிற பெரிய வேலை என்ன சட்டம்
என்ன என்ன பெயிண்ட்லாம் அடிக்கல
என்ன ஆடி
அடிச்சு விடுறான் பட்டன்.
ஆ முடிச்சிருவே. சில்வர்லாம் போட்டோனும்.
ஆ அதெல்லாம் சின்ன வேலையா
சந்திரன் என்ன கூழ் மான் என்ன வேற செய்வானோ?
நான் செய்வானோடி தான் அவளை பிடிச்சி
பெரிய வெல்டிங்க பங்களோட மேல் வெல்டிங்
எனக்கு வேலை தெரியாப்ப சும்மா தெரிஞ்ச அளவுக்கு சும்மா செய்கிறோம்.
கை காட்டுறீங்களா கொஞ்சம் வந்து
காட்டுற.
ஆ தெரிஞ்ச மாதிரி பேச
செந்திரன் இதெல்லாம் செய்கிறார் பாப்போம். எல்லாத்தையும் மலர்ந்து கொண்டு இருக்கிறாரா அப்போ.
ஆனா உண்மையில மான் எங்களை விட பெரிய வெல்டிங் தான்.
இல்லை அளவு அளவுக்கு
அதானே
அது உண்மை. எங்களோட பெரிய வெல்டிங்காரன் உண்மையானது.
அளவு அளவுதான் முக்கியம் வேணாமா?
நான் சொன்னது அப்படி
என்ன பங்களுக்கெல்லாம் சொல்லி தர உனக்கு நாங்க சொல்லணும்.
ம்
அதுதான்.
எனக்கு ஒன்றுமே தெரியாதுப்பா.
என்ன செஞ்சிரு?
அதுதான்
ம்
எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீங்கள்
சும்மா
நிமித்துவ மாட.
ம் பெயிண்ட் அடிச்சு வச்சிருக்கியா?
ம்
ஆளை நிமித்துங்க மெல்ல மெல்லமா வெளிக்க போதும்.
வாரவோ தூக்குவாங்க.
சு அது தூக்குவாங்க.
ரெண்டு பேரும் பலசாலி இல்லைண்ணா.
இப்படியா
இதை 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 முட்டு கொடுத்து வைங்க, அது அப்படியே இருக்கட்டுமா?
சு நான் இப்படி வா கிளிக்க இருக்கு. உண்மைக்குமே கதவை சொல்லல தெரியுமா? எல்லா கதவை காட்டியும் அடிச்சிட்டு அதான் எனக்கு அந்த நெட்டு தான் முடிச்சிருக்கு.
அந்த நெட்டோ
ஓ அவ இந்த கதவோட இன்றைக்கு சரியா?
நான் நான்
சு சில்வர் குண்டு வித்தியாசம் போல இருக்கோ.
இது மற்ற பட்டி ரவுண்டில் போட்டிருந்தாங்க.
ஓ இது கொஞ்சம் மினக்காடு கூடத்தான் உங்களுக்கு.
இதுக்கு பட்டி
என்ன செந்துறேன்?
எல்லாம் வித்தியாசம் அது இருந்தாங்க.
அதுதான்
ம்
தண்ணி
தண்ணி விட இருக்குது உங்களுக்கு. என்ன செய்யற வெயில் காலம் இல்லோ. இங்கே மாண்ணா வந்தாலேருந்து தண்ணி குடிச்சு குடிக்கிறாரு இல்லை, வேலை முடிச்சுட்டு தான் தண்ணி குடிப்பேன் நினைக்கிறேன். என்ன மாண்ணா?
அவர் அப்படிதான், அவருக்கு அதான் வேலை.
வேலை கொஞ்சம் பிஸியாக இருந்தா தண்ணி தண்ணி வண்ணியை பார்க்கக்கூடாது, வேலையை தான் பார்க்கணும்.
அதுதான். ம் சரி, நல்லபடியா சில்வர் குண்டு முடியாது. சில்வர் குண்டு என்ன வடிவு சூப்பரா இருக்கு. எங்க சந்திரனை காணையில?
செந்தூரன் நட்டு நட்டு டைட் பண்றார்.
ஆ இனி ரைட் தானே? அப்ப எல்லா வேலையும் ஃபுல்லா முடிஞ்சு என்னம்மா அண்ணா?
ஓகே, பெயிண்ட் அடிக்க க- கடைசி ஃபினிஷிங் பெயிண்ட் அடிக்கும், ஃபினிஷிங் ஷாட் அடிக்கும்.
ஆ
அப்படியே பிடிக்கிறதுக்கு அடி.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா நல்ல வடிவா கதவெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. என்ன செந்துறேன்?
அக்கான கதவு வேலை ஃபுல்லாகவே முடிஞ்சு தானே?
அதான் ஒருக்கா பாப்போம் கதவு இருக்கா வடிவா. இங்க பாருங்கோ என்ன நல்லா இருக்குன்னு கதவு இருக்கா ஃபுல்லாவே.
ஓ கதவை பாப்போம்
இங்க பாருங்க, இன்னும் ஒரு வடிவா செஞ்சிருக்கிறாரு. என்ன இதெல்லாம் நல்லா இருக்குல்ல செந்திரன்? நெட் எல்லாம்
எப்படி இருக்கு கதவை பார்த்தீங்களோ?
வடிவா இருக்குல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு தெரியுமா? மற்ற ஒரு வித்தியாசமா மேல படிக்கலாம் வச்சிருக்கீங்களோ?
அது கொஞ்சம் ஏத்தன் ரகமாக எல்லாம் படிவா இருக்கும்.
எது படி?
இது இது கைப்பிடியா?
படி இல்லாத கைப்பிடி
கைப்பிடி அது வந்து எத்தனை ரகம் நாங்கள் வச்சுனா டிசைனுக்கு ஏற்ற மாதிரி சும்மா வச்சு கிடக்கு.
ஆனா நல்லா இருக்கு என்ன, உண்மையுமே பிடிச்சிருக்கு.
ம்
இதே என்ன சொல்றேன் நான் இது போட்டோல பார்க்க வித்தியாசமா கிடந்தா இல்ல வடிவு இல்லாம நான் அடிக்க அடிக்க நான் மஞ்சள் கலர் அடிச்சு விட்டுருக்கலாம். ஆனா இது நல்லா இருக்கு, இது கேட்ட மாதிரியே இருக்கு என்ன.
நல்லா இருக்குண்ணா.
வேற வேற லெவல்ல இருக்கு மேனாமு.
ம் சரி வாங்க நீங்க காணும் ரெண்டு பேர் பா மாண்ணா களைச்சு போட்டு.
ஓ கேமரா பிடிங்க உன் கேமராமேன். நாங்கள் வந்து சைட் புனைச்சல் இதில் ஒட்டையில புனைச்சல் வந்து நாங்கள் அடிக்கணும்.
அங்கே அங்கே ஒன்றை தான் ஃபிட் பண்ணி விடணும். என்ன சந்திரன்?
ம் அங்கே கொண்டு ஃபிட் பண்ணுவே.
ம்
இந்த கடையெல்லாம் புனைச்சல் வந்து அடிக்கணும். வாங்க பக்கத்து ஃபோனுக்குள்ளே அடங்குறீங்க, ஃபோனுக்குள்ளே அடங்குறீங்க இல்லையா?
சரி, நீங்கள் கதைங்க.
மாண்ணா என்ன சொல்ல வாரீங்க இந்த கதவை பற்றி?
சரி, கதைங்க.
என்ன சொல்ல வர கதவை நல்லா இருக்கு. அவ வீட்டுக்காரருக்கு பிடிச்சா சரி, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி.
எங்களுக்கு பிடிச்ச தவிர இதே மாதிரி நிறைய கதை அடிச்சிருப்போம். வீட்டுக்காரரை பிடிச்சா சரி, இதுதான் கதை.
வீட்டுக்காரருக்கு பிடிச்சா சரி, செந்திரனுக்கு மானா இதே மாதிரி கதவை வடிவா இருக்கு என்ன செந்திரன்?
உண்மைக்கு சந்திரன்.
ம் அடுத்த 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 கதவும் ஒன்று அடிக்க வந்திருக்குது மான்.
ஆனா அண்ணா பெயிண்ட் எல்லாம் அடிச்சிருக்கிற.
ம்
ஓ அதுக்கு உங்களை தான் கூப்பிடுவோம்
அடுத்த கதவும் ஒன்று அடிக்க வந்திருக்குது.
அதுக்கு நான் நிக்கிறேனோ இல்லை உயிரோட இருக்கிறனோ தெரியல, எங்க
அங்க.
ஏ நா நாலண்டு கிளைக்கு நான் போயிருங்க, நாலண்டு கிளைக்கு நான் போயிரு.
நிக்கிறேனோ தெரியல. நாலண்டை கிலோ போகணும்னா போகத்தானே வேணும், கூப்பிட்டா போகத்தான் வேணும்.
நீங்க போட்டு வாங்க பாய்.
சரி, பாய் பாய், போயிட்டு வரலாம்.
போங்க மேலே போங்க, போங்க மேலே போவாங்கள.
அதுதானே நான் உண்மைக்குமே இவன் இந்த கதவு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு செந்திரன். நான் இன்றைய தான் செந்திரன் அந்த நைட் எல்லாம் வச்சு அடிச்சதை பார்த்துருக்கு.
கதவு வந்து ஒரு ஒரு அவையல் அவையல் தர்ற டிசைனுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் அடிச்சு கொடுக்குறது என்ன.
நல்லா இருக்கு நம்ம கேமரா. ம்
அதுதான் அதே மாதிரி நான் உண்மையா போட்டோவை பார்த்துட்டு சொன்னேன் இந்த கதை வட்டிவே இல்லாம இருக்குன்னு. செந்திரன் நம்ம அடிச்சவன பாருங்க, அதுக்கேற்ற
அது இந்த போட்டோ போட்டோ கலருக்கு தானே அப்படி தெரியும், அப்புறம் அடிச்சு பார்க்க
அது வந்து
இப்ப அப்படியே இருக்குன்னு.
தான் தெரியும் நீட்டாக இருக்குன்னு.
அந்த கதவு கிடந்த போட்டோவில் கொஞ்சம் போட்டோ எடுத்த சில மங்களாக இருக்கலாம்.
அதுதானே
இப்போ நல்லா இருக்கு, மணியாக இருக்கு கதவு.
உண்மைக்குமே வேற லெவல்ல இருக்கு. அதே மாதிரி இந்த குண்டுவாலும் வித்தியாசமா இருக்குல்ல, அதனால நல்லா இருக்கு.
சில்வர் சில்வர் கொண்டு வர ரவுண்ட் இல்லாமல் பெட்டியாக வருது.
ரவுண்டு
ஆனா உண்மைக்குமே இந்த கதவு செந்திரனை மேடம் அண்ணா நிறைய கஷ்டப்பட்டுட்டாரோ.
பெட்டியை திருப்பி விட்டுருக்கோம். நான் அந்த கதவு விட்டு இவர் இதுக்குள்ள விட்டது எல்லாம் எல்லாம்
அதான் அதான்
அந்த ஃபுல்லாக
தனியாக கவர் பண்ணிடலாம் தானே.
உண்மைதானே.
எல்லாம் கலந்த மாதிரி அடிக்கிறானே. நான் வேலை இல்லைண்டா அப்படி தானே.
ம் அது சரியோ.
ஆனா
ஏண்டா முடிச்சு கொடுக்கணுமெண்டா ஒரு ஆள் தனியாக நின்று சாவி இல்லாது.
ம்
அதுக்கான ரெண்டு மூணு பேரை பிடிக்கிறது என்ன.
அதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு தான் வேலை செய்யணும். வேலைன்றது வந்து ஒரு ஆள் நின்று செய்ய இயலாது.
ஆஹ்
மாறிட்டாரு மாறிட்டாரு கரண்டான்னு சொல்லி ஒன்றும் போயிலேன்னு சொன்னான்.
இவற்றை வேலையை நான் செஞ்சு கொடுக்குறது, இவர் எந்த வேலையை இவர் வந்து செஞ்சு தர்றது எல்லாமே சகையம் தானே. நான்
இப்படியெல்லாம்
ம்
வேலை விஷயத்தில்
யோசிச்ச நீங்கள் நீங்களோ இல்ல
இல்லை அது போட்டோ அதான் நவி போட்டோ
அது போட்டோவில் இருக்கிறது
போட்டோல வந்தது ஒன்றுமே மாறையில, அதே மாதிரி கொடுத்துருக்கீங்க.
அதே மாதிரி தான் கொடுத்து கிடக்கு.
அப்படியே அதே அதே மாடலுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்க வேண்டிய.
சோ பிரச்சனை இல்லை.
அப்புறம் நாங்கள் ஒரு மாதிரி கொடுக்க அவியல் கேட்கக்கூடாது இல்லை உங்களை.
ம்
என்ன
ஏன் தம்பி நாங்கள் தந்தது ஒரு மாதிரி, நீங்கள் தர்றது ஒரு மாதிரி.
அது சரிதானே?
அவையில் தார மாதிரியே அப்படியே கொடுப்போம் நாங்கள்.
அவன் தார மையா அதே மையா அப்படியே கதவை அடிச்சு குடிப்பினோம். அதே போல இன்னும் நிறைய கதவு வந்தாலும் அடிச்சு குடிப்போம்.
செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன
அடுத்த கதை வந்திருக்குது, கதைச்சிருக்கணும்.
வந்திருக்கு. ஓ அது இன்றைய தான் காய்ச்சிருக்கு நம்ம என்ன.
ஓ
அப்ப அந்த கதவுக்கும் கூடிய இருக்கிறோம். செந்திரம் போய் அதுவும் எடுக்க போறேன்.
ம்
அப்ப நாங்க என்ன செய்வோம்? வெயில் ஆங்கடாக்குறீங்க மாமா விட்டையும் போட மடிக்க போறேன்.
வீடு ஓ அங்கேயும் போய் அவுட்கோல் கதவு அடிக்கணும். இப்போ இருந்த வேலை முடிஞ்சுது.
எனக்கும் ஒரு கொஞ்சம் வேலைக்கு அதை நான் தான் சொல்லி கொண்டு.
அதுதான்
இவரும் இவரும் வந்தாவே இந்த வீட்டை ஃபங்க்ஷன் ஒன்று வர்றபடியே சின்ன வேலைகள் கிடக்குது செய்ய போகிறேன்.
அதுதான்.
நானும் வந்து வசந்தனா வீட்டை வந்து அவுட்கோல் கதவு வந்து செய்யணும், அங்கே போகிறேன்.
ம் ஓ அப்ப முடிப்போமே.
இப்போ நாங்கள் வீடியோ முடிப்போம் என்ன
நான் சரி, அப்ப நாங்க இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. செந்திரன் கதவு இருக்கு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி உங்களுக்கு கதவு கண்டிப்பா தேவையாண்டா எங்களோட தொடர்பு கொண்டா கண்டிப்பா நாங்கள் அடிச்சு தருவோம். என்ன செந்திரன்?
தருவோமோ.
சரி, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். இன்னும் ஒரு புதிய நாளை சந்திப்போம்.
பாய்.
பாய்.